வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஸ்டாலின் போடுகிற மெகா கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறது நிதித்துறை. அதாவது ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து பல திட்டங்கள் அறிவிக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி பழனிசாமி சொன்ன 2000 ரூபா, இந்த 2000 ரூபாவை நம்ம இப்போ முன்னாடியே கொடுத்துடலாமா அப்படிங்கிறதுக்கான ஆலோசனை தீவிரமாக நடந்துட்டுருக்கு. அமைச்சரவை கூட்டத்திலும் இது சம்பந்தமாக ஆலோசனை பண்ணியிருக்காங்களாம். இதை அடுத்து இன்னும் பல திட்டங்கள், குறிப்பாக பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ பஸ் அப்படிங்கும்போது திமுக அடுத்து என்ன பண்ண போகுது? ஏன்னா எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ்னு அதிமுக சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. நீங்கள் ஏதோ அதுக்கு ஒரு வழி சொல்லணும். இல்லை இப்போதிலிருந்தே எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இப்போ தேர்தல் நடக்க வரப்போகுது. இப்போவே மார்ச் மாதத்துலேருந்து எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயாக பஸ்ஸில் போகணும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் குறிப்பாக நம்ம நிதிஷ்குமார் அவர்கள் சொன்ன மாதிரி, ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு வருது, பிரசாந்த் கிஷோர் தாக்கல் செய்த வழக்கு. இந்த மாதிரி வந்து முன்னாடியே பணம் கொடுத்து நிதிஷ்குமார் ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லும்போது தேர்தலெல்லாம் போட்டிட்டு இப்போ வந்து இதை சொல்லக்கூடாது அப்படின்னு பிரசாந்த் கிஷோரை கண்டிக்குது. அப்போ ஸ்டாலினுக்கு இன்னும் உற்சாகம், ரைட் இப்போவே நம்ம அறிவிச்சிடலாம். அதாவது ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த பணம் வந்து முன்னாடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி 2000 ரூபா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. இவங்க எல்லாரும் கணக்கு போடும்போது டெல்லி இப்படியே சரி ஸ்டாலின் எல்லாம் கொடுக்கட்டுமா, நம்ம அமைதியாக இருந்தல்லான்னு அமித்ஷாவும் இந்த பக்கம் எடப்பாடியும் சும்மா விட்டுருவாங்களா? நிர்மலா போடக்கூடிய கணக்கு என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து நேரு அவர்களுடைய பையன் போய் அருண் நேரு போய் நிர்மலா அவர்களை பார்த்ததாகட்டும், இன்னொன்று கதிர் ஆனந்த் போய் ஒரு அமைச்சரை பார்த்துருக்காரு. இப்படி இன்னைக்கு அமைச்சர்களுடைய பையன் போய் எல்லா அமைச்சர்களையும் போய் பார்க்குறாங்கன்னா கேட்டால் தொகுதிக்காக பார்க்குறாங்களாம். இவ்வளோ நாளாக தொகுதிக்காக பார்க்காதவங்க இப்போ போய் தனித்தனியாக பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது பின்னணியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன? நம்ம தொடர்ந்து சொல்கிறோம்ல, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல் நெருங்க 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 அமைச்சர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள், பத்திரமா இருப்பாங்கன்னு பழனிசாமி சொன்னார்ல, அதை மெய்ப்பிக்கும் விதமாக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஒரு சந்தேகம், என்னங்க அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, கெஜ்ரிவால் பண்ணாங்க, ஹேமந்த் சோரன் பண்ணாங்க, கவிதா பண்ணாங்க, இவங்களை ஒன்றுமே பண்ண முடியல, சூப்பராக இருக்காங்க, எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் அமைச்சர்கள்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னா, இப்போ வீட்டுக்குள்ளே வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ பயந்துட்டா இருக்க முடியும்? உடன்பாடுக்கு போனீங்க, அங்கே ஏதோ கசமுசா இப்போ இன்னும் ஓடிட்டு இருக்குது, இன்னும் அது முற்று பெறவில்லை. எப்போது வேண்டுமானாலும் அழுத்த ரெடியாகி கொண்டிருக்கிறது டெல்லி. இப்போ எல்லாத்தையும் தாண்டி ஸ்டாலின் அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு நல்ல அரசு அப்படின்னா கையில் பணம் இருப்பு வச்சிருக்கணும். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி அப்படிங்கிற பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிற முதலமைச்சர் 2026 தேர்தல் வரும் அப்படிங்கிறது இவருக்கு எப்போ தெரியும்?
நமக்கு உலகத்துக்கே தெரியும், 2021லேயே தெரியும்னு. 2021ல் ஜெயித்த போது இவர் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ நிதியமைச்சராக நீங்கள் வந்து பெரிய அறிவாளியான பிடிஆரை கொண்டு வந்தீங்க, நல்லா நிதி நிர்வாகம் நடத்திட்டு இருந்தார். திடீர்னு அவரை தூக்குனது உங்கள் ஆட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இப்போ பார்த்துட்டு இருக்க திமுக அவங்களே வந்து ஏன் பிடிஆரை மாற்றினாங்கன்னே தெரில, நல்ல நிதி அமைச்சர், இவர்கள் தான் போற்றினார்கள், கடைசியில் இவர்கள் தான் தூற்றினார்கள். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படி இப்படின்னு பார்த்து ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னா, எப்படி முட்டு சந்துக்கு வந்ததுன்னா, இப்போ பிடிஆர் அவர்கள் இருக்கும்போது நம்மளே பார்த்துருக்கோம் நிறைய துறை குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து இது எக்ஸாம் பேப்பர் வந்து அச்சிடணும், 2.5 கோடி ஆகும் அச்சிடுறதுக்கே. எதுக்குங்க 2.5 கோடிலாம் அச்சிடப்பட்டால் கவர்மெண்ட் தாங்காதுங்க, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்ட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் பாபு துறையில் வந்து ஒரு பூங்கா ஏதோ கட்டணும்னு போயிருக்காங்க பொழுது, எடுத்தவொன்னே நோ, இல்லைங்க நோ, அவ்வளோதான் முடிஞ்சு. சேகர் பாபு என்ன பண்ணுவார்? இவர் இங்கிலீஷ்லேயே வேறு பேசுவார். சேகர் பாபுக்கு வந்து அந்தளவுக்கு இவர் பேசுகிற இங்கிலீஷும் அவங்களுக்கு புரியாது. அப்போ சேகர் பாபுவுக்கு இந்த அளவுக்கு டஃப் அப்படின்னா மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? துரைமுருகன்லேருந்து யார் போனாலும் இல்லைண்ணே பண்ண முடியாதுண்ணே. அப்போ என்ன பண்ணுவீங்க? எல்லாம் ரூல்ஸ் தான். இல்லைங்க பண்ண முடியாதுங்க, இவ்வளோதாங்க என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, இதில் பண்ணவே முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் சிஎம்ஐ போய் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சிஎம்கிட்ட போயிட்டு போயிட்டு வரணும். சிஎம்ஏ கேட்டாலும் என்ன சொல்கிறது? இல்லை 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 தலைவரே பண்ண முடியாது, இது இவ்வளோ கூட்டி அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்ல. அப்போ சிஎம் என்ன யோசிப்பார்? ஏன்னா சிஎம்க்கு இவர் சொல்கிறது புரியாது. ஏன்னா இவர் வந்து பேங்கராக இருந்தவர், பல விஷயத்தை தெரிஞ்சவர், பொருளாதார நிபுணர்களான ரகுராஜன் இன்னும் பல பொருளாதார மேதைகள்லாம் கூட்டு வந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி ஒரு கூட்டம் போட்டது உங்களுக்கு தெரியும். அந்த பொருளாதார மேதைகள் வந்ததுக்கு காரணம் பிடிஆர்னால தான். ptr எல்லாம் வந்திருப்பாங்களா? அப்போ அந்த பிடிஆரை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? ஒழுங்காக இன்றைக்கி பிடிஆரோட அட்வைஸ் கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு திண்டாட்டம் வந்திருக்காது. என்னங்க திண்டாட்டங்கிறீங்க? ஸ்டாலின் தான் சொல்கிறாரு எல்லாத்துலேயும் நாங்கள் முதன்மையானவர்களாக இருக்கோம். கரெக்டு, எல்லாத்துலேயும் எதில் முதன்மையானவர்கள் இருக்கீங்க? பணம் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. செவிலியர்களுக்கு காசு கொடுக்க முடியல, டாஸ்மாக் குடி யாருக்குமே பணம் கொடுக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு. இப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்கிது? 3000 ரூபாய் இப்போ பொங்கலுக்கு கொடுத்தாங்கல்ல, அதுக்கே திணறாங்க. முதலமைச்சர் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறாரு, கொடுக்க முடியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ இதான். சரி, இப்போ இதை சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்டு கேட்கலாம். ஏற்கனவே நீங்கள் 28% வந்து வாங்கிட்டீங்க, கடன் வாங்கிட்டீங்க. இந்த 28% மேலே போனால் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அப்ரூவல் வேணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையை நீங்கள் பாசிச பாஜகன்னு சொல்லி என்னென்னமோ பேசி கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுங்கிற முனைப்போடு இருக்கும்போது அந்த பணத்தை உங்களுக்கு ஒன்றிய அரசு கொடுக்குமா? நல்ல நாள்லேயே அவங்க கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. இப்போ கொடுப்பாங்களா? சரி, இப்போ அடுத்து என்ன பிரச்சனை வருது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ptr அவர்கள் இருக்கும்போது பல சீர்திருத்த நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டார். அது உங்களுக்கு அப்போ கசப்பாக இருந்தது.
ptr அவர்கள் வெளியில் போகும்போது எல்லா அமைச்சர்களும் சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்லப்பா நல்ல வேலை போயிட்டாருப்பா. ஏன்னா எந்த கோப்புகளும் மூவ் ஆக மாட்டேது, பணமே ஃபண்டே கொடுக்க மாட்டுறாரு, சம்பாதிக்க முடியல, கை அரிக்குது, 10 வருஷம் ஆச்சு சம்பாதிக்கலான்னு பார்த்தா இந்த ஆள் வந்து உட்காந்துட்டு நம்ம உயிரெடுக்கிறாருன்னா ரொம்ப அவ்வளோ புலம்பல். துரைமுருகன் இந்த ஒட்டுமொத்த அமைச்சர்களும் போய் எப்போ பார்த்தாலும் ptr அவர்கள் சரியில்லைங்க சரியில்லைங்கன்னு சொன்னால் சிஎம் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படியே இல்லைங்க அவர் தாங்க அவர் தான் சொல்லிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் அந்த ஆடியோ வந்த உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவரை டம்மியான போஸ்ட்டுக்கு போட்டாச்சு. அதற்கு பிறகு பஞ்சாயத்து வரும்னு முதலமைச்சர் நினைக்கணும். இடித்துரைப்பார் இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடான். குறளோவியம், திருக்குறளுக்கு குறளோவியம் எழுதினவருடைய பையன் நீங்கள் திருக்குறள் படித்திருக்க வேண்டும். ஆனால் சிஎம் அடிக்கடி சொல்கிறாரு, படியுங்கள் படியுங்கள் படியுங்கள்ங்கிறார். அவர் படித்தாரா இல்லையா தெரியல. எப்பயுமே பக்கத்தில் ஒருத்தரை வச்சுக்கணும். ஏன் அவர் தான் நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லுவார். நியாயமான ஆலோசனைகள் சொல்கிறவங்கள வச்சுக்கணும். இந்த துதிபாடுறவங்கள வச்சுக்கிட்டா தலைவரே நீங்கள் தான் தலைவரே பெரிய ஆள். இப்போ வந்து உளவுத்துறையுடைய ஐஜி வந்துட்டு எல்லா இடத்துலையும் உங்கள் பேர் தான் தலைவரே அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்களாம் இன்றைக்கி. எப்படி வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஜாஃபர் சேட் கண்ணும் காதுமாக இருந்தார் கலைஞருக்கு. அவர் தான் அந்த பூங்கோதையுடைய ஆடியோவில் ரிலீஸ் பண்ணி அந்த அம்மாவுடைய பதவியை வேட்டு வச்சது. சவுக்கு சங்கர்லாம் அதில் தான் வந்தார் உள்ள. அப்படிப்பட்டவர் கடைசி நேரத்தில் நம்ம தான் ஜெயிப்போம் நம்ம தான் ஜெயிப்போம்னு சொல்லி கலைஞரையே ஏமாத்துனாங்க. இப்போ அதிகாரிகள் பேச்சை கேட்கலாங்க, எந்த அளவுக்கு கேட்கணும்னு ஒன்று இருக்குது. கட்சிக்காரங்கிட்ட கேட்கணும். முதல்ல கட்சிக்காரங்கிட்ட நம்ம பழகணும். துரைமுருகனையோ KN நேருவையோ இவர்கள்ட்டெல்லாம் நீங்கள் அளந்து அளந்து பேசுகிறீங்க. அதிகாரிகள் சொல்வதை மட்டும் கேட்கிறீர்கள். இவர்களால் தான் நம் பொற்கால ஆட்சி கொடுக்குறாங்கன்னு உண்மையிலே நம்புறீங்க நீங்கள். இந்த அதிகாரிகள் போயிட்டா முடிஞ்சது. இப்போ அதிகாரிகள் போய் ஸ்டாலின் என்ன பேசுகிறாங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், என்ன வேணால் அந்த பொறுப்புலேருந்து விடுவிச்சிருங்க சார். ஏன் அவர் சொல்கிறாரு? ஏன்னா நிதித்துறை செயலாளருக்கும் உதயச்சந்திரன் அவர்களுக்கும் ptr அவர்களுக்கும் ஒரு மோதலை கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் பரசலாக வந்தது. ஆய்வு கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது ptr பேச வராரு. இல்லைங்க அது சரியாக வராதுன்னு உதயச்சந்திரன் அவர்கள் சொல்ல போய், ஏன்னா உதயச்சந்திரன் ஒரு திறமையானவர், மாற்று கருத்து இல்லை, அதே திறமையானவர் தான் பிடிஆரும். நீங்கள் மற்ற அமைச்சர்கிட்ட பேசலாம், அவர்கிட்ட எப்படி பேசுவீங்க? அவர் பேங்க்கில் கில்லாடி. இல்லைங்க இப்படிலாம் வராதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ptr. இல்லை சார் அது வந்து அப்படின்னு கேட்டோன்னே, ஏங்க நான் ஓட்டு வாங்கி கஷ்டப்பட்டு நான் தலைவர் எனக்காக பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி மினிஸ்டராக உட்காந்துருக்கோம், நீங்கள் என்னங்க எப்போ பார்த்தாலும் நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஆட்சி நடத்துகிறோமா நீங்கள் ஆட்சி நடத்துறீங்களா, என்னங்க நடக்குது அப்படின்ட்டு சிஎம் முன்னாடியே பேசிட்டார். அவருக்கு என்ன பயம்? எப்படி இருக்கும் அதிகாரிக்கு உதயச்சந்திரனுக்கு? என்னப்பா நம்ம தான் சிஎம்கே அட்வைஸ் சொல்கிறோம், சிஎம் முன்னாடி போட்டு வலுவலுன்னு வெளுத்தார் நம்மளை, அப்புறம் சிஎம் போட்டு கொடுப்பாரு அப்படி. சார் என்ன இருந்தாலும் உங்கள் மருமகனை பற்றியும் பையனை பற்றி என்ன இருந்தாலும் பேசியிருக்கூடாது சார், அவர் இருக்கட்டும் சார், ஆயிரம் இருந்தாலும் தப்பு சார், இது வெளியிலலாம் ஒரே ஃபீட்பேக் சார், ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் நம்ம கேட்க ஆரம்பிக்கிறாங்க சார், அதிரடியாக மாற்றணும் சார், அப்போ தான் சார் மற்றவங்களுக்கு பயம் இருக்கும். போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து அவரை உட்கார வச்சிட்டிங்க. உட்கார வச்சதோட விளைவு என்ன? அவர் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கி நிதியும் உட்காந்துச்சு. இப்போ ஸ்டாலின் முட்டு சந்தில் நிற்கும் போது யாரும் ஆலோசனை சொல்ல முடியல. ஏன்? இவங்களுக்கு ஆலோசனையே தெரியாது சார். யார் யார்கிட்ட என்ன பொறுப்பை கொடுக்கணும்? திருக்குறளில் சொல்கிறாங்கல்ல, இவனை இவன் யார்கிட்ட என்ன பொறுப்பு கொடுத்தா அவர் முடிப்பாரோ அவனிடம்தான் அந்த பொறுப்பை கொடுக்க வேண்டும். நீங்கள் அப்படியா பண்ணுறீங்க?
தேர்தலில் மாநாடு போடுறதுக்கு KN Nehru, Senthil Balaji இவங்ககிட்ட கொடுக்குறீங்களா? ஏன் கொடுக்குறீங்க? ஏன் துரைமுருகன்ட்டையும் பொன்முடிகிட்டையும் கொடுக்க வேண்டியதானே அந்த பொறுப்பை? ராஜா அவர்கிட்ட கொடுக்க வேண்டியதானே? திருச்சி சிவா பேசுவார், அவ்வளோதான். தமிழில் வரலாறை பற்றி பேசுவார், திராவிடத்தை பற்றி பேசுவார். KN Nehru வேலை பார்ப்பார். இப்போ அங்கே மட்டும் பண்ணுறீங்கல்ல, நிர்வாகத்தில் கோட்டை விட்டீங்கள. இப்போ என்னாச்சு? இப்போ நீங்கள் நினச்சாலும் கொடுக்க முடியாது ஃபண்டு. இப்போ பழனிசாமி அவர்கள் 2000 ரூபான்னு அறிவிச்சிட்டார்ல, இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இதை நீங்கள் முன்னாடி, அதாவது இப்போ உங்களுடைய திட்டத்தை தான் அவர் காப்பி பண்ணுறதா வெளியில் சமூக ஊடகங்களில் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் ஸ்மார்ட்டாக பண்ணாரா இல்லையா? 2000 ரூபான்னு அறிவிச்சாரா இல்லையா? பிரதமர் மோடியே வந்து சொல்லுவார், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு பெருமளவுக்கு ஃபண்டு கொடுக்க போகிறோம், பழனிசாமி 2000 ரூபா கொடுப்பாரு, நாங்கள் பாருங்கள் மகாராஷ்டிராவில் கொடுத்துருக்கோம், ஹரியானாவில் கொடுத்துருக்கோம், டெல்லி எல்லா மாநிலத்தை நாங்கள் கொடுத்துருக்கோங்க சொல்லுவாருங்க. அப்போ திமுக ஒரு கட்டாயத்துக்கு வந்துருச்சு பணம் கொடுக்கணும்னு. இப்போ திமுக தேர்தல் அறிக்கை நாங்களும் கொடுப்போம்னு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அதில் மாற்று கருத்துலால கண்டிப்பாக இதை விட இலவசங்கள் சொல்ல. இப்போ ஏற்கனவே பழனிசாமி போட்டார், என்ன சொல்கிறாரு? கூட்டுறவு கடன் ரத்து, சிறுபான்மை மக்களுக்கு வந்து மகளிர் உதவி குழுக்களுக்கு அவங்களுக்கு வந்து கடன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 3 சிலிண்டர், இப்படி தினமும் ஏறிக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டு. அப்போ வந்து மக்கள் உற்று கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஆட்சியில் 31 வருஷம் இருந்த கட்சி இன்னும் டிவிகேல என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம் வந்து கொண்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று சொல்லணும்ல. அப்போ ஸ்டாலின் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போகிறார்? இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது டெல்லிக்கு தெரியாமையா இருக்கும். இவங்க என்ன திட்டம் அறிவித்தாலும் நிதி இல்லை. நிதி கொடுத்தா காசு இருந்தால் தானே, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். இந்த காசு இல்லாமல் இவங்க என்ன பண்ண போகிறாங்க? அப்போ இன்றைக்கி என்னன்னா, இன்றைக்கி அமைச்சரவை கூடும்போது இதே பஞ்சாயத்து, எந்த அமைச்சரும் சொல்ல முடியல போய். இப்போ பிடிஆருக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு முட்டு சந்துக்கு வரும் முதல்லயே அவருக்கு தெரியும். தெரிஞ்சனால அவர் மட்டும் சிரிச்சுட்டே இருப்பார். நான்லாம் சொன்னேன்ல, அமைதியாக இருந்தீங்கல்ல, போங்க போங்க, யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்கிட்ட போய் நிதி கேளுங்கன்னு சட்டசபையில் சொன்னாரா இல்லையா? அதில் எவ்வளோ கடுப்பில் சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து மூர்த்தி இவங்களை வச்சுக்கிட்டு அவரை வந்து இழிவுபடுத்திட்டீங்கன்னா அவ்வளோதான். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லேட்டஸ்ட்டாக அந்த தகவல், இந்த இடி சிபிஐ விட்டு இவங்களை ரணகலப்படுத்துறது அது இருக்கும், வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் அதற்கு முன்பே இவர்கள் அம்பலப்பட்டுருவாங்க. இப்போ அடுத்து ஃபண்டு கொடுக்கும் டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டத்தால் நாங்களும் ஆதரவுன்னு பழனிசாமி சொல்லிட்டார். ஜாக்டோஜியோ ஒரு பிரிவினர் வந்து போராட்டம் பண்ண போகிறதா சொல்லிட்டாங்க. சத்துணவு அமைப்பாளர்கள் ஏற்கனவே போராட்டம், இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் பல போராட்டங்கள் வெடிக்கும். அப்போ இந்த போராட்டங்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு நீங்கள் முடியாமல் திணறி கொண்டிருப்பீங்க. இன்னொன்று, ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ ஸ்டேட்டு வந்து பழனிசாமி கேட்குற மாதிரி வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்னு பழனிசாமி கேட்குறாருல, நீங்கள் கொடுக்கவே இல்லைல்ல. தமிழ்நாட்டில் இன்றைக்கி நிதி நிலைமையை பற்றி இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு அறிக்கை வரும். தமிழ்நாட்டில் நிதி நிலைமை இவ்வளோ தான். ஏன்னா சிஎம் அடிக்கடி சொல்கிறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, என்னங்க சொன்னாங்க, நாங்கள் தான் நம்பர் 1 சொல்லிட்டாங்க. மோடி வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி ஒரு கரப்ஷனான ஆட்சியே இல்லை. அமித்ஷா சொல்கிறார் கரப்ஷனான ஆட்சியே இல்லை, குடும்ப ஆட்சி நடக்குது அப்படிங்கிறார்.
மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, செவிலியர்களுக்கு பணம் இல்லைன்னு நீங்கள் போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறீங்க. நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறீர்கள். அப்போ 4.5 வருடங்கள் ஆண்ட பிறகு நீங்கள் வச்சது 10 லட்சம் கோடி கடன். கேட்டால் தமிழ்நாட்டை முதன்மையானவர்களாக கொண்டு வந்துட்டோங்கிறீங்க. எதுங்க கடன் வாங்கி வீடு கார் வாங்குறது முதலிடமா? இந்த சிம்பிள் கேள்விக்கு ஏன் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க? 12 லட்சம் கோடி வந்து நாங்கள் வந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஆளுநர் அறிக்கையில் இதில் சொல்கிறீங்க. 12 லட்சம் கோடி எங்கே ஈர்த்தீங்க அப்படின்னு கேட்டால் டிஆர்பி ராஜா கோவம் வருது. அது தெரியுமா உங்களுக்கு? அங்கேருந்து ஈர்த்தோம். எங்கெங்க ரிசல்ட், எண்ட் ரிசல்ட் என்னங்க? மறைமுகமாகவும் நேராகவும் எவ்வளோ பேருங்க வேலையில் இருக்காங்க. இங்கே வந்து கால் சென்டர் வந்து வெளிநாட்டிலேருந்து நிறையா வந்துட்டு இருந்துச்சு. கால் சென்டரில் பெரும்பாலும் பெண்கள் வேலை பார்க்குறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது அப்படிங்கும்போது கால் சென்டர் எப்படி இங்கே போடுவாங்க? பக்கத்தில் உங்களுக்கு தெரியும், சாம்சங் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம். சாம்சங் உலகளாவிய ஒரு கம்பெனி. அப்போ அந்த கம்பெனியில் இப்படி நீங்கள் சண்டை போட்டுருந்தீங்கன்னா பல தொழில் முதலீடுகள் எப்படி இங்கே வரும்? தொழில் முதலீடுகள் பண்ண சிறந்த இடம் தமிழ்நாடுங்கிற நிலைமை போய் இன்னைக்கு நிலைமை என்ன? நல்லா யோசனை பாருங்க. சமீபத்தில் வந்த உதாரணம், 2000 கோடிக்கு டாடா குழுமம் வந்து ஒரு இடம் வாங்குறாங்க. இங்கே அமைஞ்சிக்கரைன்னு நினைக்கிறேன். அமைஞ்சிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரப்பதிவு துறை அலுவலகம் தான் அதுக்கு வந்து இது பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணணும். கடைசியாக என்னாச்சு, 2000 கோடின்னு போடாமல் நான் கணக்கை குறைச்சி காட்டுறோம், எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுங்கன்னு யார் கேட்டிருப்பா? 2000 கோடிங்க அது யார் கேட்டிருப்பா? மேலே வரைக்கும் கேட்டிருப்பாங்க. உடனே அவங்க டாடா குழுமம் எவ்வளோ அவங்க டெல்லியில் சொல்லி ஒரே ஒரு அந்த சார்பதிவாளரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, பின்னால் இருக்கக்கூடியவங்க யார்? அப்புறம்தான் விஷயம் வருது, ஒரு கம்பெனி உள்ளே நுழைஞ்சா அந்த கம்பெனி நுழையிறதுக்கு ஒரு கட்டிங் நுழைவு வரியாம். அதுக்கப்புறம் இடம் அவங்க பார்க்குறாங்கல்ல, அந்த இடத்துல அதுக்கு ஒரு கட்டிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராஃபிட் வருது இல்லை, அதில் மாதம் மாதம் ஒரு கட்டிங். இது இல்லாமல் லோக்கல் கூட ஒன்றியம் நகரம் இவங்களுக்கு ஒரு கட்டிங். இதில் என்ன சிக்கலாம், ஒன்றியம் நகரம் இவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதையும் இப்போ மேலே வாங்கிட்டாங்களா, அவங்களுக்கும் பணம் இல்லையா? திமுக காரங்களே புலம்பிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வர கமிஷனையும் அவங்களே வாங்கிக்கிறாங்க. இவ்வளோ கமிஷனையும் கொடுத்துட்டு எதுக்குப்பா நம்ம இங்கே போகணும்? பக்கத்தில் ஆந்திராவுக்கு போகலாம். ஒன்றும் வேணாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, நிறைய பேருக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தடா இருக்குது, நம்மளுடைய பார்டர் ஆந்திரா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பல IT company, பல ஃபார்மா கம்பெனி. என்னன்னு இப்போ விசாரித்தா நம்ம ஆட்கள் தான் வேலை செய்கிறாங்க. இங்கேருந்து டெய்லி காலைல பஸ்ஸில் போவாங்க, சாயங்காலம் வராங்க. என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை கூப்பிட்டுக்கிறாங்க. என்னென்னா அவ்வளோ கட்டிங் கேட்குறாங்க, நாயுடுகிட்ட போயிட்டாங்க, பிரச்சனையே இல்லாமல் எல்லா தொழிற்சாலையும் அங்கே போகுது. நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள் அங்கே போகிறதுனால தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் குறைகிறதா இல்லையா? அப்போ வந்து அணுமின் நிலையம், இந்த மாதிரி வந்து ஹைட்ரோ கார்பனு, டங்ஸ்டனு, இந்த மாதிரி வந்து மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும், சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய விஷயங்களை ஒன்றிய அரசு பண்ணுது. அதுக்கும் இவங்க வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எதிர்த்தோம் எதிர்த்தோம் இவங்க ஏமாற்றிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி திட்டங்கள் தான் நம்மகிட்ட வருது.
சாந்தி பில்னு ஒன்று வந்து, சாந்தி பில் நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா கூடங்குளத்தில் நிறைய அணுமின் நிலைகள்லாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் அமுக்கி வாசிச்சிங்க. கேட்டால் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு யாரை ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஒரு முட்டு சந்துக்கு வந்துட்டீங்க. இப்போ டெல்லியில் போய் அருண் நேரு அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமனை ஏன் பார்த்தாங்கன்னு வெளிப்படையாக உங்களால் சொல்ல முடியுமா? நல்லா விஷயம். காங்கிரஸோட நீங்கள் பேசுகிறது தெரியுது, இந்த பக்கம் நீங்கள் பிஜேபியோட பேசவே இல்லையா? இப்போவும் பிஜேபிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பல ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா டெக்கான் கிரானிக்கிலேருந்து எல்லாரும் சொல்கிறது இல்லை இல்லை ஒரு டீல் போயிட்டு இருக்குது, எங்களை விட்டுருங்க, என்ன விலை இவ்வளோதான், உங்களுக்கு என்ன நாங்கள் தரணும்னு சொல்லுங்கள். மம்தா பானர்ஜி மாதிரி எதுக்கிறதெல்லாம் இல்லை. இவங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு ரவுண்டு பேசிட்டு வருது. எல்லா மாநிலங்களிலும் பிஜேபி வந்து எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுது, உங்களை மட்டும் உள்ள தூக்கி போடலங்கும் போது அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தொண்டர்களுக்கே ஒன்றும் புரியல. என்ன இது பிஜேபி ஏன் இன்னும் இவங்களை யாரும் ஒன்றும் பண்ணவே மாட்டுறாங்க? கே நேரு அப்படியே இருக்காரு, ஏவாவி வீட்டில் ரைடு வரல, அப்போ இதே அமைச்சர்கள் வந்து வேலை பார்த்து திமுக ஜெயிக்கணும்னு பிஜேபி விரும்புதா அப்படின்னு கேட்குறாங்க. பழனிசாமி அழுத்தம் கொடுக்குறாரு, எல்லாரும் பத்திரமா இருப்பாங்க, நமக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. பழனிசாமி கண்டிப்பாக அழுத்தம் கொடுத்து பத்திரமா இருக்க வச்சிருவாரு, அதில் நமக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் இவங்க டீலிங் போகிறது உண்மையா இல்லையா சார்? சொல்லுவாங்கல்ல, என்னது யோகியனுக்கு என்னப்பா இருட்டில் வேலைம்பாங்களே, அது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் எதுக்கு அருண் நேரு பார்த்தார்? இது இந்த வரைக்கும் கேட்டால் நல்லா யோசனை பாருங்க, மக்களுக்கு தெரியாதா? தொகுதிக்காக பார்த்தீங்களா? இவ்வளோ இதுக்கு முன்னாடி எப்போ போய் பார்த்தீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்துருக்காங்க, தமிழிசை போய் பார்த்துருக்காங்க. யாருக்காக போய் இவங்கெல்லாம் பார்க்குறாங்க? அப்போ நிர்மலா, இன்னொன்று நிர்மலா சீதாராமனை பார்க்க வேண்டிய அவசியம் அருண் நேருக்கு எதுக்குங்க வருது? அது நிதியமைச்சர் பார்க்க வேண்டிய விஷயம் சார். இது ஏன் பார்க்குறீங்க? காங்கிரஸ் எம்பிக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, மாணிக் தாக்கூர் இருக்காரு, ஜோதி, இவங்க யாராவது போய் பார்த்தாங்களா? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? கேட்டால் எல்லாரையும் விட நாங்கள் தான் பிஜேபி எதுக்குறீங்க, பிஜேபி எதுக்குறீங்க, அதான் தெரியுமே திருப்பரங்குன்ற விஷயத்தில் முட்டி சந்தில் நின்னீங்களே, தெரியாமையா இருக்குது மக்களுக்கு. அப்போ இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் நினைத்தாலும் பல விஷயங்களை பண்ண முடியவில்லை. இது பார்த்துட்டு இருக்க திமுக காரன் கூட சொல்லுங்கள், தமிழ்நாட்டுடைய நிதி நிறைய எங்கே இருக்குது? இன்னைக்கு லெட்டர் எழுதுனீங்களா இல்லையா? 22% நாங்கள் கடன் வாங்கிட்டோம், இன்னும் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு கடன் வாங்க அனுமதி கொடுங்கன்னு லெட்டர் எழுதுனீங்களா இல்லையா? அதுக்கு பதில் இல்லை. எல்லாத்த விட சிம்பிளாக மக்கள் இப்போ தேர்தல் நேரத்தில் நிறைய பேச்சு வரும். இப்போ விஜயிலேருந்து எடப்பாடி, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி கேட்டது, ஐயா வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்கன்னா அதிமுக ஆட்சியில் எவ்வளோ பணம் இருப்பு இருந்தது, இப்போ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. அப்போ நேருக்கு நேர் கேட்கும்போது வெள்ளை அறிக்கை விடாமல் இவங்க காலதாமதம் பண்ணால் அப்போவே மக்கள்கிட்ட அம்பலப்பட்டுருவாங்க. ஐயா மோடி என்ன சொல்லுவார், பழனிசாமி ஐயா நாளைக்கு இவர் வந்தார ஒன்றுமே கொடுக்க முடியாது. ஏன்? காசு இல்லாமல் எப்படி கொடுப்பீங்க? பழனிசாமி அவர்களே நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னா எனக்கு மோடி தருவாருங்க. மோடி பக்கத்தில் இருந்து ஆமாம் ஆமாம் நான் தருவேன், நாங்கள் வந்து பெரிய ஃபண்டை இப்போ தமிழ்நாடு கொடுக்கலான் இருக்கோம். ஏற்கனவே இதே மாதிரி தான் நாயுடு கொடுத்தோம், அதே மாதிரி பார்த்தா நிதிஷ்குமார் கொடுத்தோம், பிட்னாவிஸ் கொடுத்தோம், நாங்கள் வந்தால் கொடுத்துருவோம்.
உடனே ஸ்டாலின் சொல்வார் அடிக்கடி, எங்களுக்கு நிதியே கொடுக்கல, நிதியே இனிமேல் கொடுக்க மாட்டோம். அப்போ மக்கள் வந்து வரக்கூடிய தேர்தல் வந்து எம்பி தேர்தல்னால் நீங்கள் மோடியுடன் சண்டை போடலாம், மோடிக்கும் போட மாட்டோம், ஈடிக்கும் போட மாட்டோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். இது வரக்கூடிய தேர்தல் என்ன? ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். இதில் எப்படி மோடி சீன்லேயே வந்தார்? அது அவருக்கு கொடுக்க போகிற தொகுதி 25ஓ 30ஓ அவ்வளோதான். இதில் எப்படி சார் அவர் ஆட்சியை பிடிப்பார்? ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ மக்கள் போகும்போது எப்படி யோசிப்பாங்க? ஆனால் இவங்க என்னன்னா, ஆளுநரின் திமிரை அடக்க மாட்டோம், மோடிக்கு எச்சரிக்கை, நாடாளுமன்றத்தை பாருங்கள், அப்படி பாருங்கள், இப்படி பாருங்கள், எல்லாத்தையும் ஓகேப்பா, தமிழ்நாட்டை பாருங்கள், நிதி நிலைமையை பாருங்கள், போராட்டம் இவ்வளோ நடக்குதே, பட்டியலின மக்களுக்கான கொடுமை நடக்குதே, பெண்களுக்கு எதிரான கொடுமை நடக்குதே, இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் எதிரொலிக்குமான்னு கேட்டால் அதை எதுவும் யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறத இன்றைக்கி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெல்லியில் ஒரு டீலிங் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த டீலிங்கில் இதுவரை உடன்பாடு எட்டப்படலை. இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல் இது வரைக்கும் உடன்பாடு எடுக்கல. இப்போ என்னென்னா, இடியை எப்படியும் வரக்கூடாது, வந்தாலும் தப்பிக்கிற மாதிரி வேலையெல்லாம் அவங்க ஏகப்பட்டது பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லி என்ன சொல்ல போகுதுன்னு தெரியவில்லை. ஆனாலும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல் இன்னும் பேரம் முடியவில்லை. சரி, டெல்லி என்ன யோசிக்குது அப்படின்னா, சார் இப்போ நீங்கள் நேராக போய் வந்து டெல்லியோட சண்டை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மம்தா பானர்ஜி மாதிரி கோர்ட்டில் போய் ஆஜராகி பெரிய சண்டை போட்டிங்கன்னா உங்களை அடிக்கலாம். ஐயா உங்களுக்கு என்ன ஐயா வேணும் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பேசுவீங்க? உங்களுக்கு நாங்கள் எல்லாம் பண்ணுறதை பண்ணுறோம் சார், அதிமுக விட நாங்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கோம், ஜெயிச்ச உடனே 22 எம்பி உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம், உங்கள் அமைச்சரவையிலே அங்கம் வைக்கிறோம்னு சொன்னீங்கன்னா பிஜேபி என்ன யோசிக்கும்? பரவாயில்ல, அடுத்த தேர்தலில் 29ல் திமுகவுடைய சேர்ந்து நின்றுவோம். ஏன்னா இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி இவ்வளோதான் சீட்டு கொடுக்கணும்னு பார்கெயின் பண்ணிட்டு இருக்கார். ஸ்டாலினா எடப்பாடியான்னு பார்த்தா ரொம்ப பயந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா மோடிக்கே தெரியும், ஸ்டாலின் தான். ஏன்னா ஜன்னலை திறந்து வைக்க மாட்டோம், ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம்னு சொன்னதுக்கு பிறகு கூட வந்து எடப்பாடி கூட்டணிக்கு வரல. இவங்கெல்லாம் அப்படி இல்லை, தம்பிகள் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சோன்னா சிஎம் நேராக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் மோடிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு உங்க பதறி இருக்காங்கன்னு ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? உதயநிதி துணை முதல்வர் ஆகும்போது இப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? அதான் எடப்பாடி கேட்குறாரு. நீங்களும் உங்கள் பையனும் போய் மோடி வீட்டு கதவை எதற்காக தட்டினீங்கன்னு கேட்டாங்க. இது வரைக்கும் பதில் இல்லை. முதல்ல அருண் நேரு போய் இதுக்கு நிர்மலா பார்த்தாங்க, பதில் இல்லை. சிஎம் போய் ஏன் தனியாக பார்த்து அப்படின்னா நிதி கேட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அப்போ இன்னைக்கு பிடிஆர் அவர்கள் ஓரளவுக்கு இருந்திருந்தா இந்த 2026 இவங்களுக்கு செலவு பண்ண காசு கிடைச்சிருக்கும். இந்நேரம் அள்ளி விட்டுருக்கலாமா சலுகையை? இப்போ 4-5 அமைச்சர்கள் மேலே இவங்க திமுக அமைச்சர்களை வந்து பிஜேபி உள்ளே வச்சா கூட பாருங்க, இந்த ஸ்டாலின் எல்லாத்துக்கும் 2000 ரூபா கொடுக்குறேன், எல்லாருக்கும் இலவச பேருந்து, ஸ்டாலின் வந்தால் பண்ணுவார், போன தடவை பண்ணல, இப்போ இருக்கவங்களுக்கு அப்படியே 2000 ரூபா கொடுக்கப்படும், எல்லாருக்கும் ஃப்ரீ பஸ்ஸு. இன்னும் பாருங்க, நிறையா இது நான் ரத்து போட்டேன்னு இப்போவே ரத்து பண்ணி விட்டுட்டு அடுத்த தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருக்கணும். ஓரளவுக்கு உங்கள்கிட்ட பணம் இருந்ததுன்னா. ஆனால் நீங்கள் பணம் இல்லாதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் எது உங்கள் கையில் இருப்பு இருந்தால் காசு கொடுத்துருப்பீங்களே. அப்போ உங்களுக்கு முட்டு சந்தில் நிற்க வச்சது யார்? வாங்க தம்பி வாங்கப்பா, எல்லாம் நிதித்துறை செயலாளர்கள்லாம் ஏம்பா எல்லாரும் சேர்ந்து நிதி என்ன முட்டு சந்தில் நிற்க வச்சுட்டீங்களே, இன்னமும் கேட்கல.
ஏன்னா இந்த அதிகாரிகளால் தான் வரலாற்று சிறப்புமிக்க பொற்கால ஆட்சி நடத்திட்டு இருக்கேன்னு அவங்க நம்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன சார்? டெக்கான் கிரானிக்கல் பாருங்க சார், நம்மளை பற்றி தான் பெருமையாக இருக்குது. வாஷிங்டன் போஸ்ட் நம்மளெல்லாம் பற்றி தான். டெக்கான் கிரானிக்கலுக்கு அது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் தமிழக அரசு சார்பில் 80 லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் கொடுத்தது ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியாதா? யோ, நம்ம விளம்பரம் கொடுத்துருக்கீங்க, நம்மளை பற்றி பெருமையாக தான் ஏன் பேசுவாங்க, ஏன் கேட்க மாட்டார்? இதே கலைஞரை ஏமாற்ற முடியுமா? கேட்பார்ல. டெக்கான் கிரானிக்கலுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? ஏன்னா அவருக்கு தெரியும், கிரவுண்ட்லேருந்து வந்தவர். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி திமுகவுக்கு ஆபத்து நெருங்கி விட்டது. இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க, இடி சிபிஐயை தாண்டி இவர்கள் நிதியை வைத்து முடக்க அவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். நிதி கிடைக்க வேண்டாம் திண்டாட்டம் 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 தான். இவங்க கையில் பணம் இருக்கும், அதையும் எடுக்க முடியாமட்டா இவங்க சொல்கிற மாதிரி 200 இல்லை 20 ஜெயிக்க முடியுமாங்கிறது தான் பெரிய கேள்வி. தொடர்ந்து ஆதரவு கொடு.